Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கேரட் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஒரு கப் அளவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வறுபடட்டும். நல்லா ஒயிட் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டாச்சு. நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. இதை எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் ஒரு கப் அளவு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகட்டும். நெய்யில் வதக்கி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஒரு குக்கரில் நம்ம வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவு துருவின கேரட்டு கரெக்டாக இருக்கும். இதோட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரையட்டு. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். கேரட் ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட 2-3 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக நார்மலாக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், கேரட் ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.